அக்கா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட் இருக்குல்ல, அடுத்த தெரு இருக்குல்ல, நம்ம வீ- தெருவுக்கு அடுத்த தெருவில் ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்களாங்க்கா. நல்லா இருக்கா, ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாமே இருக்காம். அங்கே போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற? எதுவும் தேவைப்படுது பொருள் வாங்கிட்டு வரலாம்ல. என்னடி சொல்கிற ஐசா? சரி சரி, நீ வந்து ம- பாத்திமாவை கூட்டு கூட போயிட்டு வா, சரியா? எனக்கு நிறைய வேலை இருக்குது, போய் பார்த்துட்டு வா என்னன்னு. சரி, அப்போ நீ பாருக்கா, நான் அந்த மீனா அவங்க அம்மா வராங்களான்னு கேட்டு வரேன், சரியா? சரி ஐசா, கேளு கேளு. ஹலோ மீனா அம்மா, நான் தான் பேசுகிறேன். அந்த பக்கத்தில் ஷாப் போட்டிருக்காங்க, நீங்கள் வரீங்களா? போயிட்டு வருவோம். ஆ ஆ சரி மேட்ச் மீனா அம்மா, அப்போ உங்களுக்கும் தெரியுமா? சரி வாங்க வாங்க போகலாம். மீனாவையும் கூப்பிட்டு வாங்க, நான் ஃபாத்திமாவையும் கூப்பிட்டு வரேன், போயிட்டு வருவோம்.
என்ன பார்க்குறீங்க? நாங்கள் தான் நியூ கேரக்டர்ஸ். இனிமேல் நாங்களும் இந்த ஸ்டோரியில் வருவோம். என் பேர் ரோசி, இவ பேர் லில்லி. நாங்கள் ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ். என் பேர் ரோசி, என் தங்கச்சி பேர் லில்லி. ஏ லில்லி, எவ்வளோ பெரிய கடை பார்த்தியா? நல்லா இருக்கு, நிறைய திங்ஸ் இருக்கும் போலயே. சரி வா போய் பார்க்கலாம் நம்மளுக்கு பிடிச்ச என்னென்ன இருக்குன்னு. ஆமா ரோசி, நிறைய திங்ஸ் இருக்கு. சரி வா நம்ம போய் பார்ப்போம். ஹலோ மேடம், உங்க கடையில என்னென்ன திங்ஸ் இருக்கு? சரி அவ பேசிக்கிட்டு இருக்கட்டும். இந்த சைடு நிறைய திங்ஸ் இருக்கே, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் எல்லாத்தையுமே என்னென்ன வச்சிருக்காங்கன்னு. அந்த சைடு ஷூஸ் வேற வச்சிருக்காங்க, ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஏ வா, இந்த சைடில் நோட் புக் செம்மையா இருக்கே. ஏ அதென்ன எரேசர்ஸா? கலர் எரேசர்ஸா? சூப்பரா இருக்கே. முன்னாடி ஒரு ஷூஸ் பார்த்தோமே, ஷூ ரேக்கு, அது செம்மையா இருந்துச்சு. ஏய் சூப்பரா இருக்கே ஷூஸ்லாம். சரி இதை கேட்போமா, கேட்டா வாங்கி தருவாளா?
ஏம்மா பாப்பா, அதெல்லாம் தொடக்கூடாதுமா, அதெல்லாம் டச் பண்ணால் பார்க்கணுமா.
ஐயோ பார்த்துட்டாங்களா? ஆ தொடல மேடம், இதோ வந்துட்டேன். தொடலக்கா, இந்த வந்துட்டேன்.
சரிம்மா, உங்களுக்கு என்ன வேணும்? என்ன திங்ஸ் வேணும்? என்ன பார்க்கலான்னு வந்தீங்க கடைக்கு? நம்ம கடையில் எல்லாமே இருக்குது. எக்ஸாம் பேடு, பேக்ஸு, அப்புறம் ஸ்லிப்பர்ஸு, எரேசர்ஸு, வாட்டர் கலர்ஸு, அதுக்கப்புறம் புக்ஸு, நோட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் பேக் கூட இருக்குமா, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, எடுத்து தரேன்.
ஏ ரோசி ரோசி, நான் சொல்ல ரோசி ஃபஸ்ட்டு. அக்கா எனக்கு வந்து கலர் பேப்பர்ஸ் கொடுங்க, ரெண்டு கலர் பேப்பர்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கலர் பேப்பர்ஸ் கொடுங்க.
சரிம்மா சரிம்மா, இதோ எடுத்து தரேம்மா. என்னென்ன கலர்மா?
ப்ளூவில் ஒன்று, எல்லோவில் ஒன்று கொடுங்கக்கா.
இதோ எடுத்து தரேம்மா. ப்ளூவில் ஒன்று, அப்புறம் எல்லோவில் ஒன்று தானே? சரி இந்தாங்க, ப்ளூவில் ஒன்று, அதுக்கப்புறம் எல்லோவில் எல்லோவில் ஒன்று. இந்தாம்மா எல்லோவில் ஒன்று.
அவ்வளோதானே? வேறு என்னம்மா வேணும்?
அதுக்கப்புறம் இருங்க பார்த்து சொல்கிறேன் மேடம். ஆ வாவ், இந்த சைட்லாம் சூப்பர் சூப்பராக புக்ஸ் இருக்கே. சூப்பர் சூப்பர் ஸ்டிக்கர்ஸ்லாம் போட்டு முன்னாடி அந்த பேஜே சூப்பராக இருக்குது, ஃப்ரண்ட் பேஜ்லாம். சரி, இதுலேருந்து ஒன்று வாங்கிக்கிறோம். இந்த ஆரஞ்சு கலர் புக்கை எடுத்து கொடுங்க மேடம்.
சரிம்மா, இதோ எடுத்துத்தரேம்மா. இந்த ஆரஞ்சு கலர் புக் தானேம்மா? இதோ எடுத்துத்தரேன். இதா பாருங்க.
ஆ ஆமாம் மேடம், அதான்.
என்னம்மா அவ்வளோதானா? சரி, பில் போட்டு கொடுக்கவா? வேறு ஏதாச்சும் பார்க்குறீங்களா?
அவ்வளோதான் மேடம், பில் போட்டு கொடுங்க. ஏ என்ன ரோசி, நீ மட்டும் புக்கு வாங்கியிருக்க, எனக்கு மட்டும் வெறும் கலர் பேப்பர்ஸ் மட்டும் வாங்கி கொடுக்குற. இரு அம்மா சொல்லித்தரவா? ஸோ லில்லி, உனக்கு அந்த புக்ஸ்லாம் ஃபஸ்ட்டு படிக்க தெரியுமா? சரி போய் வாங்கிக்கோ போ. அம்மா சொன்னோன்னே பயந்துட்டேல, அந்த பயம் இருக்கணும். சரி, நம்ம எந்த புக் வாங்கலாம்? ஆண்டி, அந்த எல்லோ கலர் புக் எடுத்து கொடுங்க எனக்கு. எல்லோ கலர் புக்கு தான் நல்லா இருக்கு.
சரிம்மா, இதோ எடுத்துத்தரேம்மா. இந்த எல்லோவாம்மா?
இல்லை இல்லை ஆண்டி, அந்த பக்கத்து ரேக்கில் இருக்க அந்த எல்லோ. ஆ அந்த எல்லோ தான்.
சரிம்மா, இதோ எடுத்துத்தரேம்மா. இந்த எல்லோ புக்கு தானே, பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், அதே தான் ஆண்டி. பரவாயில்லையே, இந்த கடையில் எல்லா கலெக்ஷன்ஸுமே செம்மையாக இருக்குது. பெயிண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கே. சரி, இன்னொரு தடவை வரும்போது வாங்கிக்கலாம். மேடம், நீங்கள் பில் போட்டு கொடுங்க.
சரிம்மா, இதோ பில் போட்டு தரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க? என்னென்ன எடுத்திருக்கீங்க? ஃபஸ்ட்டு ஒரு புக்கு எடுத்திருக்கீங்க, ரெண்டு புக்ஸ் எடுத்திருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கலர் பேப்பர்ஸ் எடுத்திருக்கீங்க. டோட்டலி ஹண்ட்ரட் ஆச்சுமா. புக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்மா. ரெண்டு புக்குக்கு நைன்ட்டி ருபீஸ். இந்த கலர் பேப்பர் ஒன்று ஃபைவ் ருபீஸ், அப்போ டென் ருபீஸ், மொத்தம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சுமா.
சரிங்க மேடம், இந்தாங்க ஹண்ட்ரட் ருபீஸ்.
சரிம்மா, கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வாங்க.
சரிங்க மேடம், அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். அடடா, என்ன இது நியூ ஷாப் போல. அப்புறம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு நியூ கேரக்டர். இனிமேல் இந்த ஸ்டோரியில் நானும் வருவேன். என் நேம் வந்து வயலட். சரி, நான் கடைக்குள்ளே போய் எனக்கு என்னென்ன பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன். வாவ், சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கே. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பெயிண்ட்ஸ்லாம். அப்புறம் இந்த புக்ஸ்லாம் செம்மையாக இருக்கே. சரி, நம்ம போய் நம்மளுக்கு தேவையான திங்ஸை வாங்குவோம். ஆன்ட்டி, உங்கள்கிட்ட எரேசர் இருக்கா?
நம்மகிட்ட எல்லாமே இருக்குமா. எரேசர், ஸ்கேலு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே. என்ன வேணும்மா?
ஓ அப்படியா ஆன்ட்டி, எனக்கு வந்து ஒரு சார்ட் பேப்பர் வேணும். இந்த ஒருக்கு நானே எடுத்துக்கிறேன்.
ஆ, எடுத்துக்கோம்மா.
இந்த பர்பிள் கலர் சார்ட் பேப்பர் ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆன்ட்டி, அதுக்கப்புறம் இந்த வாட்டர் கலர்ஸில் ஏதாச்சும் ஒன்று எனக்கு தேவைப்படுது. என்ன கலர் எடுக்கலாம்? சரி, இந்த பர்பிள் கலர் எடுத்துக்கிறேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த பர்பிள் கலர் எடுத்தாச்சு.
அப்புறம் வேறு என்னம்மா வேணும் உனக்கு?
ஆன்ட்டி, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு எக்ஸாம் பேட் கொடுங்க ஆன்ட்டி.
சரிம்மா, இதோ எடுத்து தரேன். உனக்கு என்ன எக்ஸாம் பேடு வேணும்னு சொல்லுமா.
எனக்கா? எனக்கு வந்து அந்த அதுவும் மேலே இருக்க ஆனா எல்சா போட்ட எக்ஸாம் பேட் எடுத்து கொடுங்க ஆன்ட்டி.
அதுவா? சரிம்மா, இதோ எடுத்து தரேம்மா. அந்த இதா பாரு. சரி, இது இருக்கட்டும். அடுத்து வேறு என்னம்மா வேணும் உனக்கு?
ஆ, இதுதான் ஆன்ட்டி, அவ்வளோதான் ஆன்ட்டி. டோட்டல் சொல்லுங்க ஆன்ட்டி எவ்வளோ ஆச்சுன்னு. வேற எதுவும் வேணாம் ஆன்ட்டி.
அவ்வளோதானாம்மா? இருமா சொல்கிறேன் எவ்வளோ ஆச்சுன்னு. எக்ஸாம் பேடு ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் இது வந்து ஃபிஃப்டி, டி டூ ஹண்ட்ரட் ஆச்சுமா. டூ ஹண்ட்ரட் கொடுமா.
டூ ஹண்ட்ரடா? என்னங்க ஆன்ட்டி டூ ஹண்ட்ரட்? அவ்வளோதானே ஆன்ட்டி? சரி ஆன்ட்டி, நான் போயிட்டு வரேன் ஆன்ட்டி.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாம்மா.
என்ன மாயா, இதுதானே நீ சொன்ன கடை? சரி வா போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. சரியா, உனக்கு பிடிச்சதெல்லாம் நல்லா வாங்கிக்கோ சரியா? அப்பா வாங்கி தரேன் இன்னைக்கு ஒரு நாள்.
ஆமா டாடி, இதுதான் நான் சொன்ன கடை. சரி, என்னை இறக்கி விடுங்க, நான் அப்படியே ஒவ்வொன்றா வாங்கிக்கிறேன். நீங்கள் ஓரமாக நில்லுங்க.
சரிம்மா சரிம்மா, நீ பாரு, அப்பா இங்க நிக்கிறேன்.
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த நோட் வேணும். நோட்டா புக்கா? ஆனால் அழகா இருக்கு, அதில் ஒன்று வாங்கிக்கிருவோம். ஆன்ட்டி, இதில் ஒன்று எடுத்து கொடுங்க ஆன்ட்டி. இந்த ப்ளூ கலர் நோட்டை எடுத்து கொடுங்க.
அதுவாம்மா, இதோ எடுத்து தரேம்மா. அந்த ப்ளூ கலர் புக்கு தானே? சரி, இது எடுத்தாச்சு. வேற என்னம்மா பாப்பா வேணும்?
அதுக்கப்புறம் ஆன்ட்டி, அந்த மேலே இருக்குல்ல எக்ஸாம் பேடு, அதில் ஒன்று கொடுங்க. அது பக்கம் பக்கத்தில் இருக்க பர்ஸ் ஒன்று எடுத்துருங்க. அதுவும் அந்த எக்ஸாம் பேடு ரோல ஃபர்ஸ்டாக இருக்குல்ல ஒரு அனிமல் போட்டு, அதை எடுத்து கொடுங்க ஆன்ட்டி.
அதுவாம்மா, இதோ எடுத்து தரேம்மா. அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது தானே? சரி, எடுத்தாச்சு. இந்தாம்மா. வேற என்னம்மா வேணும் உனக்கு?
அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பால்ஸ் கூட நல்லா தான் இருக்கு. சரி வேணாம், நம்ம வீட்டில் ஆல்ரெடி நிறைய பால்ஸ் இருக்கு.
மாயா, உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோடா பால்ஸு, அதனால ஒன்றும் இல்லை. அப்பா தானே வாங்கி தரேன், எடுத்துக்கோ உனக்கு பிடிச்ச கலரு.
ஐயா ஜாலி. சரிங்க டாடி, அப்போ வாங்கிக்கிறேன் டாடி. ஆன்ட்டி, அந்த பால்ஸில் வந்து ஆரஞ்சு கலர் பால் ஒன்று எடுத்து கொடுங்க.
ஆரஞ்சு கலரா? சரிம்மா, இதோ எடுத்து தரேம்மா. ஆரஞ்சு கலர் பால் ஒன்று இந்தம்மா எடுத்தாச்சுமா. அதுக்கப்புறம் என்னம்மா வேணும் உனக்கு?
அதுக்கப்புறம் எரேசர் ஒன்று, ஸ்கேல் ஒன்று கொடுத்துருங்க ஆன்ட்டி.
எரேசர் ஒன்று, ஸ்கேல் ஒன்றாம்மா? இருமா, இந்தாம்மா எரேசர் ஒன்று, அதுக்கப்புறம் ஸ்கேல் ஒன்று. இந்தாம்மா.
வேறு என்னம்மா வேணும்?
அவ்வளோதான் ஆண்டி, வேற எதுவும் வேணாம். டாடி அவ்வளோதான், வாங்க எல்லாம் வாங்கிட்டேன்.
அவ்வளோதானா மாயா செல்லம்? சரிம்மா, இதோ வரேன். எவ்வளோ ஆச்சு மேடம் டோட்டலா?
த்ரீ ஃபிஃப்டி சார் மொத்தமாக.
சரிங்க மேடம், இந்தாங்க இதில் முந்நூற்றம்பது ரூபா இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
சரியாக இருக்குது சார். சரி இருங்க, வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பேக்கில் கேரி பேக்கில் போட்டு தரேன் எல்லா திங்ஸையுமே. இந்தாங்க சார், பிடிச்சிக்கோங்க, போட்டாச்சு.
ஆ சரிங்க மேடம், கொடுங்க. சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் மேடம்.
ஆத்தி, எவ்வளோ பெரிய கடையாக இருக்குது. ஏன் டீச்சர், நம்ம காசெல்லாம் செலவு பண்ணுறதுக்குன்னே கட்டியிருப்பாங்க போல். இந்த பிள்ளைகளை கூட்டு வந்தால் காசு பூரா சரியாக போயிடும் போல் இந்த கடைக்கு. அப்படிலாம் சொல்லாதீங்க மீனா அம்மா, அவங்க காதில் கேட்டு போகுது. சரி உள்ளே வாங்க, போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அடியே மீனா, வேகமாக உனக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கிட்டு வேகமாக வரணும் சரியா? அது இதுன்னு தேவையில்லாத விஷயம்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் நான் வாங்கி தர மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரிம்மா சரிம்மா, எனக்கு தேவையானதையுமா நான் வாங்குவேன். ஆண்டி ஆண்டி எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே அந்த கலர் எரேசர்ல ஒன்று ஒன்று கொடுங்க ஆண்டி.
சரிம்மா, ஏதோ எடுத்துறேம்மா. இந்தம்மா உனக்கு ஒன்று, அதுக்கப்புறம் இந்தாம்மா உனக்கு ஒன்று.
வரும்போது இங்கே ஒரு பால் பார்த்தோமே, ஈ சூப்பராக இருக்கு பால்ஸ்லாமும். இதில் ஒன்று வாங்கிக்கலாம் அம்மாட்ட கேட்போம். அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அந்த பாலில் ஒன்று வாங்கிக்கிறேம்மா.
மீனா, நான் நினச்ச மாதிரி ஆரம்பிச்சிட்டியாடி. எத்தனை பால் தான் வாங்குவ? வீட்டில் எத்தனை கிடக்குது விளையாட்டு ஜாமான், இன்னும் பால் வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க பத்தியா?
அம்மா அம்மா இந்த ஒரு தடவை மட்டும் வாங்கி கொடுங்கம்மா, அடுத்து நான் கேட்கவே மாட்டேம்மா, ப்ளீஸ்மா.
சொன்னால் கேட்க மாட்டியேடி. சரி போ, போய் ஒன்று எடுத்துக்க.
ஐயா ஜாலி நல்லா அம்மா. சரி நான் ஒரு க்ரீன் கலர் பால் எடுத்துக்கிறேன். சரி இதுவே போதும் ஆண்டி. அப்புறம் எனக்கு ஒரு புக்கு கொடுங்க, அந்த ஒரு ஸ்கை ப்ளூ கலர், நான் அதை எடுத்து கொடுங்க.
ஆ இதோ எடுத்துறேம்மா. இந்தம்மா. வேற என்னம்மா வேணும் பாப்பா உங்களுக்கு? வேற எதுவும் வேணாங்க, அவ்வளோதான் போதும். எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க மேடம். உங்களுக்கு ஐம்பது ரூபா, அப்புறம் உங்களுக்கு நூறுரூவா மேடம். ஐம்பது ரூபாயா? இந்தாங்க ஐம்பது ரூபா. டீச்சர் நீங்களும் வேகமாக கொடுத்துருவாங்க, போகலாம் வேகமா. இந்தாங்க ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிக்கோங்க. ஆ வாங்க மீனா அம்மா, கிளம்பலாம். அவ்வளோதானே, எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா? சரி வாங்க போகலாம்.
ஏய் பாப்பா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அக்கா வாங்கி தரேன். அத எனக்கு எனக்கு
என்னம்மா பாப்பா, இப்போ தானே நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போன?
ஆமா ஆண்டி, என்னோட சிஸ்டர் அழுதுட்டே இருந்தா, அதுதான் மம்மி கூட்டு போய் ஏதாச்சும் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா, பாருங்க என்ன வேணும்னு.
ஓகே ஆண்டி. அக்கா அக்கா எனக்கு அந்த அந்த ஸ்டிக்கர் வேணும். ஓ அதுவா பாப்பா? சரி ஆண்டி, அந்த ஸ்டிக்கர்ல ஒன்று எடுத்து கொடுங்க ஆண்டி.
அந்த ஸ்டிக்கர்ஸ் ஆமா, இருமா எடுத்து தரேன். இதோ இந்தம்மா பாப்பா, ஒரு ஸ்டிக்கர் எடுத்தாச்சுமா. அவ்வளோதானம்மா?
ஆ அவ்வளோதான் ஆண்டி, போதும் ஆண்டி. எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள் ஆண்டி.
டுவெண்ட்டி ருபீஸ் தாம்மா அந்த ஸ்டிக்கரு.
டுவெண்ட்டி ருபீஸா? இந்தாங்க ஆண்டி டுவெண்ட்டி ருபீஸ். வா பாப்பா போகலாம், நீ அழக்கூடாது சரியா? அதான் வாங்கியாச்சுல ஸ்டிக்கர்ஸ். அடடா, நம்ம ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்த ஸ்லிப்பர்ஸ் இந்த கடையில் இருக்கே. சரி இங்கேயே வாங்கிடுவோம். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த ஸ்லிப்பர்ஸ் என்ன விலை? இதில் ஒன்று கொடுங்க எனக்கு.
அதுவா மேடம், அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். நீங்களே எடுத்து போட்டு பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சதை.
ஓ அப்படியா, சரி சரி இருங்க நானே போட்டு பார்க்குறேன். இப்போ கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சைஸ் மாதிரி தான் இருக்குது. ஆ கரெக்டாக இருக்குது. இல்லை ரெண்டு சைஸுமே கரெக்டாக இருக்குது. சரி இதவே எடுத்துக்கிடுவோம். இந்த ஸ்லிப்பரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம், நான் இதவே எடுத்துக்கிறேன். இந்தாங்க த்ரீ ஹண்ட்ரட் தானே கேட்டீங்க.
ஆ சரிங்க மேடம், கரெக்டாக இருக்குது.